மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றான் முண்டாசு கவி பாரதி. அத்தகைய சிறப்பு பெற்ற பெண்களின் பெருமையை பற்றியும் பெண்களின் இன்றைய அவல நிலை பற்றியும் எடுத்து கூற வாய்ப்பளித்த படைப்பு குழுமத்தின் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நான் பியூலா, திருப்பூர் மாவட்டம். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு மகளிர் தினத்தை குறித்து சிறப்பித்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மகளிரின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை விளக்கி கூறும் பொருட்டு இன்றைய மகளிரின் அவல நிலை என்ற தலைப்பில்தான் நான் பேச போகிறேன். ஆம், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்டனர் ஒரு காலத்தில். எங்களுக்கு படிப்பிருந்தால் நாங்கள் அடுப்பூதுவதோடு நிறுத்தி கொள்ளாமல் அகிலத்தையும் ஆள முடியும் என்று நிரூபிக்கும் பொருட்டு இன்று சமையல் துறை துவங்கி பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய பெண்மணிகளை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில்தான் பச்சிளம் குழந்தையை கூட பாலியல் வன்கொடுமைக்கு பலி கொடுக்கக்கூடிய பாழான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம். பெண் விடுதலை, பெண் சுதந்திரம் என்றெல்லாம் பேசி பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் உருவாகி பல தேச தலைவர்கள் கொண்டாடி தீர்த்த பெண்களின் இன்றைய நிலை எப்படி இருக்கிறது? நல்ல தொடுதல், தீய தொடுதல் தொடவே கூடாது என்பதை குறித்தெல்லாம் குழந்தைகளுக்கு விளக்கி கொடுங்கள் என்று பள்ளிகள் தோறும் வீதிகள் தோறும் சூடுரை சூட்டினர். ஆம், நாங்களும் சொல்லிக் கொடுத்தோம் எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு. ஆனால் அதன் பயன் என்ன? 6 பேர் 7 பேர் கொண்ட குழுவாக சேர்ந்து போதைக்கு அடிமையாகி பச்சிளம் சிறார்கள் மீது கைப்பதிக்கும் போது அந்த குழந்தை நல்ல தொடுதலை பற்றி கூறுமா அல்லது தீய தொடுதல் இதை தொடாதீர்கள் என்று சொல்லுமா? அதன் அவல நிலையை எப்படி எடுத்துரைக்கும்? ஒரு காலத்தில் எங்களை கூறினீர்கள், உங்கள் ஆடையில் நாகரீகம் இல்லை, அதனால் நீங்கள் சீரழிக்கப்படுகிறீர்கள் என்றீர்கள். ஓ, சரி என்று சொல்லி நாங்கள் எங்கள் ஆடைகளை சரிபடுத்திக் கொண்டோம். மேலாடை அணியவில்லை, சேலைகள் உடுத்தவில்லை, மாடர்ன் கலாச்சாரத்திற்கு மாறிவிட்டீர்கள், அதனால்தான் உங்களுக்கு இது போன்ற சீரழிவு நடக்கிறது என்று பல பெண்களுக்கு எதிராக சூளுரை சூழ்ந்து கொண்டிருந்தனர். ஆனால் அவர்களிடம் ஒன்றை மட்டும் நான் கேட்க வேண்டும் என்று விழைகிறேன். சரி, நீங்கள் கூறுவது போல் வளர்ந்தவர்களின் நிலை இப்படியே இருக்கட்டுமே, பச்சிளம் சிறார்கள் என்ன பாவம் செய்தது? இதோ புதுச்சேரி மாநிலத்தில் உலகையே உலுக்கக்கூடிய வகையில் அந்த கயவர்கள் செய்த கடும் செயலை நிரூபித்த பின்னும் தண்டனை கிடைத்ததா என்றால் இந்த நொடி வரை தண்டனை கிடைக்கவில்லை. ஆக மகளிர் தினம், பெண்களின் பெருமை இவற்றையெல்லாம் பேசக்கூடிய இந்த நேரத்தில் நான் வைக்கும் ஒரே வேண்டுகோள் என்னவென்றால், பெண்களுக்கு எதிராக, அதுவும் குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறது என்றால் தயவு செய்து அரசாங்கமே கொன்றெடுத்த கயவர்களை, சீரழித்த சண்டாளர்களை பாதிக்கப்பட்ட மாணவியின் குழந்தையின் பெற்றோரிடமே ஒப்படைத்து விடுங்கள். உரிய தண்டனையை உரிய நேரத்தில் வழங்கி விடுவோம். எங்களுக்கு காலதாமதம் தவறிய நீதி தேவையில்லை என்ற ஒரு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இந்த படைப்பு குழுமத்தின் இந்த பேச்சு போட்டியில் நான் வெல்கிறோனோ இல்லையோ, இந்த படைப்பு குழுமத்தில் நடக்கவிருக்கும் இந்த மாபெரும் வலைதள போட்டியில் இந்த வலைதளத்தில் காணும் இந்த காணொளியை காணக்கூடிய உங்களுக்கு நமக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை, நமது கற்புக்கு இன்னும் பாதுகாப்பு கிடைக்கவில்லை, இன்னும் பெண்களின் நிலை அவல நிலையிலேயே இருக்கிறது என்பதை எடுத்துரைத்து மீண்டும் ஒரு முறை ஒரு வேண்டுகோளை வைத்து சீரழிக்கப்படும் சிறார்களை, பாதிக்கப்படும் பச்சிளம் குழந்தைகளை கொன்றெடுத்த வதைத்தெடுத்த கயவர்களை சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்களின் உறவினர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். தண்டனை என்றால் என்ன என்பதை நாங்கள் அவர்களுக்கு காட்டுகிறோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.